ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாகில் பாருங்கள் சேப்பக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், சேப்பக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு அவிச்சு எடுத்துக்கிடுவோம். அவிச்சு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வறுவல் செய்யலாம். பாருங்கள், சேப்பக்கிழங்கு அவிச்சு தோல்லாம் உரிச்சாச்சு. இவன் வந்து ரொம்ப பிசு பிசுப்பாக இருப்பாங்க, ரொம்ப வழுவழுன்னு. இந்த பாருங்கள், இப்போ வந்து இதை சின்ன சின்ன ரவுண்டு ஸ்லைசஸாக கட் பண்ணிக்குவோம். இப்போ இவனை சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணிட்டோம் பாருங்கள். ரவுண்ட் ரவுண்டாக அப்படி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடாயை வச்சு இது எனக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம். அப்புறம் உளுந்து, 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த சேப்பக்கிழங்கை சேர்த்துக்குவோம். இதை வந்து ஒரு செகண்ட் நல்லா ஆயிலில் இப்படி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடுவோம். நல்லா வதக்கி விட்டு எல்லாம் ஒன்று சேரணும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா ரோஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக பச்சரிசி மாவு இதில் போட்டுக்கிறேன். ஒரு கோட்டிங்க்காக லைட்டாக பச்சரிசி மாவு போட்டுக்கிறோம். இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விடுவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது. பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு இந்த பேனில் இருக்க ஹீட்டுக்கே இதை கொஞ்சம் நல்லா கிண்டி விடுவோம். நல்லா சூப்பரான cheppakilangufry ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த டிஷ் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.